அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் ரொம்ப நாளாக இருக்கிற டவுட்டு இது. ஸோ இதை இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு நான் கிளியர் பண்ண முடியும்னு நம்புகிறேன். என்ன பிரபஞ்சம் நம்ம கேட்குறத கொடுக்க போகுது அப்படின்னா அதுக்கு ஏதாவது அறிகுறிகள் இருக்கா? இது ரொம்ப நாளாக எல்லாரும் என்கிட்ட கேட்டுகிட்டே இருக்காங்க இந்த வீடியோ. ஸோ நான் ஏற்கனவே பிரபஞ்சத்தோடு நீங்கள் இணைப்பில் தான் இருக்கீங்களா அப்படிங்கிறதுக்கான அறிகுறி போட்டிருக்கேன். அந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனும் நான் வேணால் லிங்க்கில் கொடுக்குறேன். இப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக பிரபஞ்சத்துக்கிட்ட சில விஷயங்களை கேட்டுகிட்டே இருக்கு. அப்போது இது கிடைக்குமா? நான் கேட்டுகிட்டே இருக்கேன், ரொம்ப நாளாக கேட்குறேன். ஸோ இது கிடைக்க போகுதுன்றதுக்கு எனக்கு ஏதாவது ஒரு சின்ன ஒரு க்ளூ மாதிரி கிடைச்சா கூட நான் ரொம்ப சந்தோஷப்படுவேங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். ஏன்னா இதில் நீங்கள் கேட்டது கிடைக்கணும், கிடைக்க போகுது அப்படின்னா ஒரு சில விஷயங்கள் காமனாக நான் சொல்கிறேன். என்னெல்லாம் மேக்ஸிமம் இதுதான் நடக்கும். இதை தாண்டியும் உங்களுக்கு பர்சனலாக நிறைய விஷயம் நடக்கலாம், நீங்கள் கேட்ட மாதிரி ஏதாவது விஷயங்களும் நடக்கலாம். ஸோ ஆனால் அதிகபட்சமாக பிரபஞ்சம் நீங்கள் கேட்டதை கொடுக்க போகுது அப்படின்னா என்னென்ன வழிகளெல்லாம் உங்களுக்கு அந்த அறிகுறிகளை காட்டும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம். malar maruthuvam கிளாஸ் கேட்டிருந்தீங்க, அஞ்சு நாள் கிளாஸ் முடிஞ்சுது. இப்போ அடுத்த பேட்ச் ஆரம்பிக்குது. அதே malar maruthuvam ஆன்லைன் கிளாஸ் அஞ்சு நாளைக்கு அதே குறைவான வேலையில தான். ஸோ இந்த லாஸ்ட் கிளாஸில் எல்லோரும் ரொம்ப நல்லா ஃபீட்பேக் கொடுத்துருந்தீங்க, thank you. இது எப்போ ஆரம்பிக்குதுன்னா ஏப்ரல் ஆறாம் தேதி ஆரம்பித்து பதினொன்றாம் தேதி முடிஞ்சிடுது. ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர் தான் இந்த கிளாஸ் இருக்கும். ஸோ malar maruthuvam கிளாஸ் யாருக்காவது ஜாயின் பண்ணணும் அப்படின்னா இப்போவே இந்த கீழே கொடுத்துருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க, ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் ரொம்ப சந்தோஷமாக ஃபீட்பேக் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதே போல் உங்களில் யாருக்காவது இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிரபஞ்சம் நம்ம கேட்குறத கொடுக்க போகுது அப்படிங்கிற அறிகுறி, அதாவது முன்னாடியே நமக்கு தெரிஞ்சிச்சுன்னா எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஏய், இப்போ ஒரு விஷயம் வரப்போகுது, ஐயோ நான் கேட்டது கிடைக்க போகுதுன்னா நமக்குள்ளே எவ்வளோ சந்தோஷம் இருக்கும்ல. அப்போ இதை நம்ம தெரிஞ்சுக்கணுமே மிக முக்கியமாக. அப்படின்னா இந்த பிரபஞ்சம் நம்ம கேட்குறத கண்டிப்பாக கொடுத்தே தீருமா அப்படின்ற டவுட் இருக்குது. கண்டிப்பாக அது டவுட்டே வேண்டாம். நிச்சயமாக ஒவ்வொருத்தருக்கும் யார் யாருக்கு எது எது வேணும் அப்படிங்கிறத இந்த பிரபஞ்சம் பார்த்து பார்த்து கொடுத்துக்கிட்டே தாங்க இருக்குது. அதை கொடுத்தா நீங்கள் எவ்வளோ சந்தோஷப்படுவீங்கன்னு உங்களை விட இந்த பிரபஞ்சத்துக்கு ரொம்ப நல்லா தெரியும். ஸோ அதனால தான் அது என்ன பண்ணுது அப்படின்னா, உங்களுக்கு அதை கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த சந்தோஷத்தை உங்கள் முகத்தில் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக சில அறிகுறிகளை கொடுக்குது. இது என்னங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சில விஷயங்களை கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிக்கிட்டே இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது நீங்களே ஒரு சில கோல்ஸ் வச்சுருப்பீங்க, அதாவது ஒரு சில அறிகுறி வச்சுருப்பீங்க.
அப்படின்னா எனக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு பேர்டை பார்க்கணும், இல்லை இந்த மாதிரி ஒரு கலரை பார்க்கணும், இந்த கலர் இந்த கலர் கார் பார்க்கணும், இப்படி ஏதோ உங்களுக்கு என்ன தோணுதோ அந்த அறிகுறிகளை நீங்கள் வச்சுருப்பீங்க. இப்படி க இல்லை சாமிக்கிட்ட போகும்போது பூ விழணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. சின்ன சின்னதாக நம்மளே செட் பண்ணிக்கிறது. அதில் நிச்சயமாக அந்த அறிகுறிகள் தெரிய ஆரம்பிக்கும். நீங்கள் கேட்ட மாதிரியே கேட்ட கலரையோ கேட்ட பறவையையோ கேட்ட ஒரு ஒரு சாமிக்கிட்ட பூ விழணும்னு கேட்டிருந்தீங்கன்னா அதே போல் இது எல்லாத்தையுமே நீங்கள் என்ன மாதிரி நீங்கள் ஒரு அறிகுறி வச்சுருப்பீங்கள்ல, ஒரு திடீர்னு இப்போது ஃபுல்லாக கருப்பு கலரில் பேர்ட்ஸ் இருக்குது அப்படின்னா இங்கே நான் ஒரு ஒயிட் கலர் பேர்ட்ஸ் பார்க்கணும், ஒரு பேர்டை பார்க்கணும், அப்போ தான் நான் ஏன்னா இது அப்படி நடந்தால் தான் நமக்கு தனியாக நம்மளுக்கு காட்டுறாங்க, சயின்ஸ் காட்டுறாங்கன்னு அர்த்தம் இல்லையா? அப்படி பார்க்கும்போது நிச்சயமாக அந்த இடத்துல ஒரு ஒயிட் கலர் பேர்ட் வரும். அந்த இடத்துல என்னடா இங்கே வரதுக்கு வாய்ப்பே இல்லையே, எப்படி இது அப்படின்னா அதுதான் பிரபஞ்சத்தோட மிராக்கல். எங்கிருந்தோ அந்த பேர்டை உங்களுக்கு காட்டும். அப்படின்னா என்னென்னா நீங்கள் கேட்ட விஷயம் ரொம்ப சீக்கிரம் நடக்க போகுது, வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஸோ நீங்கள் நீங்கள் அது வச்சிருக்கிற அறிகுறியை வச்சு அது காட்டும். அடுத்தது மிக முக்கியமாக பிரபஞ்சம் எல்லாரோடும் தொடர்பு கொள்ளக்கூடியது எது வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம சப்கான்ஷியஸ், அதாவது ஆழ்மனம். அந்த ஆழ்மனம் எப்படி நம்மளுக்கு தொடர்பு கொள்ளும்? கனவுகள் மூலியமாக தொடர்பு கொள்ளும். அப்போது கனவு மூலியமாக தெரிகிற வர அந்த விஷயம் எப்போ அப்படின்னா விடிகாலை நேரத்தில் உங்களுக்கு வரும் பாருங்க ஒரு கனவு. நீங்கள் எந்த விஷயத்தை பற்றி கேட்டுட்டு இருக்கீங்களோ அந்த விஷயம் சம்மந்தப்பட்ட, இல்லை ஒரு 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 வேலையை பற்றி இருக்கலாம், ஒரு நபரை பற்றி இருக்கலாம், ஒரு பொருள், ஒரு வீடு வாங்குறது, எதுவாக வேணால் இருக்கலாம். எந்த விஷயத்துக்காக நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கீங்களோ, பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருக்கீங்களோ, அதே விஷயம் சம்மந்தமான அந்த பொருளையோ மனிதரையோ வீடையோ உங்கள் கண்ணு முன்னாடி கொண்டு வந்து இப்படித்தான் இருக்கும் பாரு, இது கிடைச்சதுன்னா பாரு உனக்கு கிடைச்சிருச்சு, எப்படி இருக்க போகிற நீ, உன் சந்தோஷமான முகத்தை காட்டு அப்படின்னு இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு அந்த கனவுல நீங்கள் கேட்ட விஷயத்த முதல்ல கொண்டு வந்து கொடுக்கும். எல்லாருக்குமே இப்படி கனவு வருமா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக எல்லாருக்குமே வர்றதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. ஏன்னா எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமான ஆழ் மனசுலேருந்து நம்ம கேட்குறோம். இப்போ எனக்கு ஒரு விஷயம் தேவைன்னா சும்மா இல்லைல்ல, அந்த விஷயத்துக்காக நான் ரொம்ப மெனக்கெடுவேன், ரொம்ப கஷ்டப்படுவேன், எப்போதும் அதே சிந்தனையில் இருப்பேன், அது சம்மந்தமாக என்னென்னலாம் நான் வேலைகள் முடிக்கணுமோ அது எல்லாத்தையும் செய்வேன், பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டுக்கிட்டேவும் இருக்கேன். இருபத்தி நாலு மணி நேரமும் அதே சிந்தனை என் மனசுக்குள்ளே இருக்குன்னா ஆட்டோமேட்டிக்காக அது அது நம்ம ஆழ் மனசில் பதிஞ்சு கனவாக வெளிவரும். அது எப்போ வெளிவரும் அப்படின்னா தினமும் வந்துட்டு இருக்குமா அப்படின்னா இல்லை, கிடைக்க போகுது அப்படிங்கிற அந்த உங்களுக்கு முன்னாடியே ஒரு ப்ரீ இன்ஃபர்மேஷன் கொடுக்கறதுக்காக, முன்னாடியே முன்கூட்டியே உங்களுக்கு உணர்வதற்காக உங்கள் கனவுல இந்த பிரபஞ்சம் நீங்கள் கேட்ட விஷயத்தை கொண்டு வந்து காட்டும். எப்படின்னா இந்த உலகத்தில் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம எல்லா விஷயத்தையும் இந்த ஆற்றல் அதிர்வு மூலியமாக தான் கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்கோம். அதே ஆற்றல், அதே அதிர்வு, அதே frequency யில் நீங்கள் இருக்கும்போது, கேட்டுக்கிட்டே இருக்கும்பொழுது இந்த பிரபஞ்சம் உங்கள் மூளைக்குள்ளே அந்த ஆற்றலாக ஊடுருவி உங்கள் ஆழ் மனசில் பதிஞ்சு கனவாக வெளியில் வந்து உங்களுக்கு அந்த அறிகுறியை காட்டிடும். என்ன இதில் ஒரு முக்கியமான விஷயம் தெரியுங்களா? இந்த அறிகுறியிலேயே என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, நீங்கள் எப் எதை எதிர்பார்த்து ரொம்ப நாளாக மேனிஃபெஸ்டேஷன் பண்ணியிருப்பீங்க, அதுக்காக ஒரு மெத்தட் யூஸ் பண்ணியிருப்பீங்க, லா ஆஃப் அட்ராக்ஷன் யூஸ் பண்ணியிருப்பீங்க, எழுதி முடிச்சு இத்தனை தடவை எழுதணும் அப்படின்னா எழுதி முடிச்சு விட்டுருப்பீங்க. என்ன அப்படின்னா எப்போதுமே பாருங்களேன், ஒரு விஷயத்துக்காக நம்ம கேட்டு கேட்டு கேட்டுக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அப்படி கேட்டுகிட்டே இருக்கோம் அப்படின்னா அந்த கிடைக்கக்கூடிய நேரம் நீங்கள் கவனித்து பாருங்கள், அந்த விஷயத்தை பற்றி நம்ம சுத்தமாக மறந்து போயிருப்போம். எதிர்பாராமல் ஏ நான் கேட்டுட்டு இருந்தேன் ஓகே, பட் இப்படி சடனாக திடீர்னு கிடைக்கும்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே போலத்தான் நீங்கள் அதை நீங்கள் கேட்டுட்டு இருக்கிற அந்த விஷயம் கிடைக்க போகிற அந்த நேரத்தில் சுத்தமாக நீங்கள் அந்த மைண்ட் செட்டில் இருக்கவே மாட்டீங்க. சடனாக உங்களுக்கு வந்து ஒரு நபரோ, நான் சொன்ன மாதிரி ஒரு வேலையோ, திடீர்னு உங்களுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர், திடீர்னு நீங்கள் எதிர்பார்த்த நபர், திடீர்னு நீங்கள் கட்ட போகிற வீட்டுக்கான லோன், எதை கேட்டிருக்கீங்களோ என்ன விஷயமோ அது சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லை, அதுவே அப்படியே உங்களுக்கு வந்து நிற்கும். ஸோ அது சம்மந்தப்பட்ட எல்லா நல்ல விஷயமும் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். பிரபஞ்சம் எப்படி இதை உங்ககிட்ட நேரடியாக சொல்ல வரும் அப்படின்னா, சுற்றி இருக்கிற மனிதர்கள் மூலமாகவோ இல்லை பறவைகள் மூலமாகவோ வண்ணங்கள் மூலமாகவோ மயிலிறகு மூலமாகவோ இறகுகள் மூலமாகவோ எப்படி வேணுமானாலும் உங்களுக்கு அதை தெரியப்படுத்துங்க. அப்படி உங்களுக்கு அதை தெரியப்படுத்துகிற அந்த நேரம் எப்படி இருக்கும்னா, காரணமே இல்லாமல் அதிக சந்தோஷமாக இருப்பீங்க. நீங்கள் கேட்டதே கிடைச்சிட்டா மாதிரி அந்த அந்த சந்தோஷம் எப்படி இருக்கும் அப்படின்னா, நீங்கள் கேட்டதே கிடச்சிருச்சு, அவ்வளோதான். அறிகுறி தான் கிடச்சிருக்கும், அதுக்கான சிம்டம்ஸ் சைன்ஸ் தான் கிடச்சிருக்கும். ஆனால் நீங்கள் கேட்டதே கிடச்சிருச்சுன்னா எவ்வளோ சந்தோஷமாக இருக்குமோ அத்தனை சந்தோஷமாக இருப்பீங்க, அவ்வளவு பாசிட்டிவாக இருப்பீங்க. ஸோ இது முக்கியமாக உங்களுக்கு நடக்கும். ஸோ நீங்கள் கேட்க போகிற கேட்டுட்ருக்கிற விஷயம் திடீர்னு கிடச்சிருச்சு அப்படின்னா எத்தனை சந்தோஷம் உங்கள் முகத்தில் இருக்கும், அந்த சந்தோஷம் அப்படியே இருக்கும். ஸோ இது நிச்சயமாக இது நடக்கும் பொழுதும் அப்படி தான், எதிர்பாராத நேரத்தில் தான் இது நடக்கும். நீங்கள் நம்ம எதிர்பார்த்துட்டே இருக்கும் நேரத்தை விட தி எதிர்பார்க்காத நேரத்தில் திடீர்னு நீங்கள் கேட்டது நடந்தே முடிஞ்சிடும். அதே போல் அடுத்தது உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், ஏஞ்சல் நம்பர்ஸ் பார்க்க ஆரம்பிப்பீங்க, இறகை பார்க்க ஆரம்பிப்பீங்க. அந்த இடத்துல ஒரு பறவையோட இறகே வரத்துக்கு வாய்ப்பு இருக்காது, ஆனால் இங்கிருந்து ஒரு இறகு வரும். அதே போல் வானவில் பார்க்க ஆரம்பிப்பீங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் அடிக்கடி பார்க்கும்போது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், நீங்கள் ரொம்ப சீக்கிரம் நீங்கள் கேட்ட அந்த விஷயம் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு. ரொம்ப முக்கியமாக நீங்கள் அதிகமான ஒரு பாசிட்டிவ் உணர்வோடு இருப்பீங்க. எப்போதுமே இல்லாத அளவுக்கு ஒரு புத்துணர்ச்சியோட சந்தோஷமாக இருப்பீங்க. காலையில் டைமுக்கு எழுந்திரிச்சிருவீங்க, அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திரிச்சிருவீங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு யாரும் எழுப்பி விட்ட மாதிரி முழிச்சுப்பீங்க. நீங்கள் உங்களுக்கே தெரியாமல் ஆக்டிவாக சுறுசுறுப்பாக அடுத்தடுத்த பிளான்ஸ் போடுவீங்க, அடுத்த வேலைக்கு போடுவீங்க. ஏன்னா இவ்வளோ நாள் நான் இப்படி இருந்ததே இல்லையே, இவ்வளோ நாள் எனக்கு ஒரு டயர்டும் டல்லாக இருக்கும், ஏதோ ஒரு சோகமாக இருப்பேன், என்னன்னே சொல்ல தெரியாத ஒரு தனிமையில் இருப்பேன். இப்போ அந்த தனிமையில் கூட ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது உங்களால் உணர முடியும். இந்த சோம்பேறித்தனம் அப்படிங்கிற விஷயம் உங்ககிட்டேருந்து காணாமலே போயிடும், இருக்கவே இருக்காது. இது ஒரு மிகப்பெரிய சைனுங்க. எல்லாத்த விட மிகப்பெரிய சைன் எது தெரியுமா? உங்கள் உள்ளுணர்வு. உங்கள் உள்ளுணர்வு, உங்கள் உங்கள் உங்களோட ஆத்மா அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அந்த எப்படி வெளிப்படுத்துறதுனே தெரியாது, ஏன்னு கேட்டால் உங்களுக்கு அந்த சந்தோஷம் சொல்ல தெரியாது. இதெல்லாமே நீங்கள் கேட்டது கிடைக்க போகுது அப்படிங்கிறதுக்கான மிக முக்கியமான அறிகுறிகள் இது. ஸோ இந்த அறிகுறிகள்லாம் உங்களுக்கு நடந்துகிட்டே இருக்குது அப்படின்னா நீங்கள் கேட்டது ரொம்ப சீக்கிரம் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு அர்த்தம்.
அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு விஷயம் பண்ணணும். என்ன அப்படின்னா, நன்றி உணர்வோடு எப்பொழுதுமே இருங்க. இது உங்களுக்கு சீக்கிரமாக கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எப்பொழுதுமே நன்றி உணர்வோடு இருங்க. கிராட்டிடியூட் எழுதுங்க. ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட கிராட்டிடியூட் எழுதுங்க, இல்லை கிராட்டிடியூடு சொல்லுங்க. வாழ்தலையே வந்து ஒரு ஒரு மற்ற உயிர்கள் மேலே ஒரு அன்போடையும் கருணையோடையும் வாழ்ந்துட்டே இருங்க. நீங்கள் கேட்டுட்டு இருக்கிற விஷயம் எவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு வந்து கிடைக்குதுன்னு நீங்களே புரிஞ்சுக்க ஆரம்பிப்பீங்க. அடுத்து மிக முக்கியமாக நீங்கள் எந்த விஷயத்த அதிகமாக கேட்டுட்ருக்கீங்களோ அது சம்மந்தப்பட்ட எல்லா பாசிட்டிவான விஷயமும் உங்களை தேடி வருங்க. உங்கள் உள்ளுணர்வு இன்னும் அதிகமாக இதை பற்றி தேடு, இன்னும் அதிகமாக இதுக்குள்ளே போ, இதுதான் உனக்கு சரியான வழி அப்படின்னு உங்களுக்கு காட்டிக்கிட்டே இருக்கும். நீங்கள் கவனத்தோடு இருக்கீங்களா? நீங்கள் அது நீங்கள் கேட்டது கிடைக்க போகுதுன்றதை நான் உனக்கு சொல்கிறேன், நீ கவனமாக இருக்கியா அப்படின்னு பிரபஞ்சம் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு உணர்வு தான் இந்த உள்ளுணர்வு. மிக மிக முக்கியமான ஒரு அறிகுறி என்ன நடக்கும் தெரியுமா? நீங்கள் கேட்டது கிடைக்க போகுது அப்படின்னா உங்கள் லைஃப்பில் புதுசாக ஒரு விஷயம் என்ட்ரி ஆகும். அது ஒரு நபராக இருக்கலாம், இல்லை ஒரு புத்தகமாக இருக்கலாம், இல்லை ஒரு வீடியோவாக கூட இருக்கலாம், இல்லை சித்தர்கள் மகான்கள் அவங்களோட அறிமுகமாக கூட இருக்கலாம், இல்லை ஒரு புது விலங்கு உங்களுக்கு ஒரு பெட்டாகலாம். உங்கள் பெட் அனிமல்ஸாக நீங்கள் ஏதாவது திடீர்னு ஒரு பெட் அனிமல்ஸ் உங்ககிட்ட வரலாம், நீங்கள் வளர்க்கலாம். ஏதோ ஒரு ஏதோ ஒரு விஷயம் உங்கள் லைஃப்பில் புதுசாக என்ட்ராக போகும், என்ட்ராகும். ஏதோ ஒரு விஷயம், அது என்னன்னு உங்களுக்கே தெரியாது. நிச்சயமாக ஒரு புதிய தொடர்பு அந்த நேரத்தில் உங்களுக்கு ஏற்படுத்துவாங்க இந்த பிரபஞ்சம். ஏன் அதை ஏற்படுத்துகிறாங்க அப்படின்னா சொல்ல முடியாது. ஒருவேளை அந்த புதிய தொடர்பு எதுவாக வேணால் இருக்கலாம். நான் சொன்ன மாதிரி புக்ஸு, மகான்களோட வார்த்தைகள், சித்தர்களோட வார்த்தைகள், இல்லை ஒரு புதுசாக ஒரு சித்தரை அறிமுகப்படுத்தி அந்த சித்தர் சமாதிக்கு நீங்கள் போகிறதா இருக்கலாம், புதுசாக ஒரு கோயில் தெரிஞ்சு அதை பற்றி நீங்கள் போகிறதா இருக்கலாம். ஏதோ ஒரு புதிய நல்ல விஷயம் உங்களுக்கு வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும். உங்கள் லைஃப்குள்ளே என்ட்ரி ஆகும் ஆரம்பிக்கும். நீங்களே சொல்வீங்க, இது எனக்கு அப்புறம் இது இவங்க மூலியமாக தாங்க, இது வந்ததுக்கு அப்புறமா தாங்க எனக்கு நான் கேட்டது எல்லாமே நடந்துச்சு அப்படின்னு சொல்வீங்க. ஸோ மிக முக்கியமான அறிகுறி இதுதான். பிரபஞ்சம் நீங்கள் கேட்டதை உங்கள் லைஃப்பில் கொண்டு வர போகுது அப்படின்னா அதுக்கு மிக முக்கியமான அறிகுறி உங்கள் லைஃப்பில் புதுசாக ஒரு விஷயம் என்ட்ரி ஆகிறதாக தான் இருக்க முடியும். ஸோ நான் சொன்ன மாதிரி இது இதில் இதை விட அதிகமாக உங்களுக்கு ஏதாவது பர்சனலாக கூட எனக்கு இப்படி ஒரு அறிகுறி தெரிஞ்சிச்சு, எனக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் கிடச்சிது, எனக்கு திடீர்னு யாரோ வந்து, நான் அடிக்கடி சொல்லுவேன், பிரபஞ்சத்தோட தொடர்பில் இருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு யாரோட பிளஸ்ஸிங்ஸ் எங்கிருந்தோ கிடச்சிக்கிட்டே இருக்கும்னு சொல்லுவேன். நீங்கள் கேட்குற விஷயம் கிடைக்க போகுது அப்படின்னா அப்பொழுதும் நீங்கள் நோட் பண்ணுங்கள், நிச்சயமாக உங்களுக்கு ஏதோ ஒரு புது மனிதர்களோட இல்லை புது மகான்களோட ஒரு ஒரு புதுசான ஒரு நபர்களோட பிளஸ்ஸிங்ஸ் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அந்த இறையாற்றல், இந்த பிரபஞ்ச பேராற்றல் இப்படி தான் ஆசீர்வாதங்களாக உங்களுக்கு கொடுத்து உங்களை சந்தோஷப்படுத்தி நீங்கள் கேட்டது கிடைக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் சந்தோஷமாக ஆக்கிடுவீங்க. ஏன்னா பிரபஞ்சத்திற்கு என்னென்னா, நீங்கள் கேட்டது கிடைச்சதுன்னா நீங்கள் எவ்வளவு சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்ற அந்த முகத்தை தான் நம்ம ஷோ பண்ணுறோம், அந்த பிரபஞ்சத்துக்கு காட்டுறோம்.
இது கிடைச்சா, நான் ஏற்கனவே என்னோடய வீடியோஸ்லாம் சொல்லியிருப்பேன் எப்படி கேட்கணும். இது கிடைச்சா நான் இவ்வளோ சந்தோஷமாக இருப்பேன், இது என்கிட்ட இப்போ இருக்குது, அப்போ அப்போ நான் இவ்வளோ சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்றத உங்கள் முகத்தில் நீங்கள் லைவாக காட்டுவீங்க. அந்த சந்தோஷம் இந்த பிரபஞ்சத்திற்கு நல்லா பதிஞ்சிரும். அப்போது அது கிடைச்சிச்சுன்னா இவ இப்படி தான் இருப்பா, இந்த முகத்தை நம்ம பார்க்கணுங்கிறதுக்காக தான் அந்த கனவுகள் மூலியமாகவும் நான் சொன்ன மாதிரி அப்படியே நடந்துட்ட மாதிரியான ஒரு ரியாலிட்டி அப்படியே நடந்துட்டு, என்ன இது கனவா நிஜமானே எனக்கு தெரியலையான்னு சொல்லுவோம்ல தூங்கி எழுந்து, அந்த மாதிரி நிஜமாவே இப்போ ஒரு நபரை பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த நபரோட முகத்தை அந்த கனவுல பக்கத்தில் பார்ப்பீங்க. அப்படி அது கனவுனே உங்களால் நம்ப முடியாதுங்க, அந்த அளவுக்கு நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ அது போல தான் ஒரு வீடு கட்டி முடிச்சு அதை சந்தோஷமாக நீங்கள் பார்க்குறீங்க, அந்த வீட்டுக்குள்ளே இருக்க மாதிரி பார்க்குறீங்கன்னா அந்த வீட்டுக்குள்ளே நீங்கள் நிஜமாகவே இருக்கிறீங்க, அதை தொட்டு பார்ப்பீங்க, அந்த ஒவ்வொரு உணர் உணரக்கூட முடியும். அந்த கனவு கனவாகவே இருக்காது, அப்படி ஒரு ரியாலிட்டியான விஷயமாக இருக்கும். அதே போல் இந்த பிரபஞ்ச பேராற்றல் உங்களை இந்த அதிகாலை நேரத்தில் எழுப்பி விட்டுட தன்னோட சேர்த்து உங்களை உட்கார வச்சுக்கும். ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எழுந்து உட்காந்துருவீங்க, அந்த நேரத்தில் ப்ரேயர் பண்ணிடுவீங்க, நன்றி உணர்வை கொடுத்துருவீங்க. ஏன்னா அந்த பிரபஞ்சம் உங்களை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் நீங்கள் கேட்டதுக்குள்ளே அது கொடுக்க ஆரம்பிக்கக்கூடிய அந்த காலகட்டம் வரும்பொழுது இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக ஒன்று ஒன்றா நடக்கும். நீங்கள் இத்தனை நாள் எழுந்துக்காம கூட இருப்பீங்க, ஆனால் இதுக்கப்புறம் பாருங்கள், நீங்கள் இந்த சிம்டம்ஸ்லாம் உங்கள் உங்களோட லைஃப்பில் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப சீக்கிரம், ரொம்ப ரொம்ப சீக்கிரம் நீங்கள் கேட்டதெல்லாம் கிடைக்க போகுது. உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாக, மிக அற்புதமாக, ஆனந்தமாக மாறப்போகுது. பிரபஞ்சம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசயங்களை நடத்திக்கிட்டே இருக்க போகுதுன்றதுக்கான அறிகுறிகள் தான் இது எல்லாமே. இதை தாண்டி இன்னும் நிறைய அறிகுறிகள் உங்களுக்கு பர்சனலாக நிறைய இருக்கலாம். அப்படி நீங்கள் இதை தாண்டி வேறு எது ஃபீல் பண்ணியிருந்தாலும் அதை என் கூட இந்த நம்ம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி.